ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் ஒன்பது. கணவன் வந்து மனைவியிடம் அப்பச்சி கையெழுத்து போட்டுத்தர சொல்கிறாரு என்றதும், இதென்ன அந்த மனுஷனோட பெரிய தொல்லையா இருக்கு என்று திட்டியவள், கையெழுத்து தானே போட்டா போகுது, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு என்றவள் கையெழுத்து போட்டார். இதோ பாருமா, நீயும் உன் புருஷனும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க, பூமா கல்யாணமாகும் வரை உங்கள் வீட்டில் இருக்கலாம் என்று. மாறக்கூடாது, மாறினால் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் என்று மிரட்டி விட்டுத்தான் கிரயம் செய்து கொடுத்தார் அப்பச்சி. பதினைந்து லட்சம் பணத்தை மொத்தமாக கொடுத்து விட்டார் சித்தப்பா. சித்தி தான் பணம் போகுதே போகுதேன்னு அடிச்சுக்கிட்டார். பின்னே பத்து பைசா செலவில்லாமல் இந்த வீட்டை அபகரிக்கலாம் என்று பார்த்தார். இப்போ என்னடானா பதினஞ்சு லட்சம் கொடுக்க வேண்டியதா போச்சே என்று புலம்பினார். அப்பச்சி அஞ்சு லட்சம் குறைந்த வட்டிக்கு கடனா பூ பூமதிக்கு கொடுத்தாரு. மொத்தம் இருபது லட்சம் கடந்த ஒரு வருட தன் சேமிப்பு. இந்த இருபது லட்சத்தையும் பூமதி அப்பச்சியிடம் கொடுத்து மச்சானுக்கு அனுப்பச் சொல்ல அப்பச்சியும் அனுப்பிவிட்டார். பணம் வந்து விட்டது, உங்க உதவிக்கு நன்றி என்று சக்திவேல் அப்பச்சிக்கு ஃபோன் பண்ணி பேசினான். பூமதியிடமும் பேசினான். அடுத்த ஒரு மாதத்தில் அப்பச்சி கிட்ட பூமதியை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு இருவரிடமும் விடைபெற்று அமெரிக்கா சென்றான். போன பிறகு பத்து நாள் கழித்து அப்பச்சிக்கு ஃபோன் செய்து வந்து சேர்ந்து விட்டதாக சொன்னான். அவ்வளவுதான். அதன் பிறகு மூன்று மாதம் கழித்து அப்பச்சிக்கு ஃபோன் செய்து பேசியவன், இங்கே பனி அதிகமாக இருக்குது, கல்லூரியில் பாடம் மிகவும் கடினமாக இருப்பதாலும் இங்கே உள்ள ஆங்கிலம் புரிந்து கொள்ள இப்போதுதான் பழகி விட் பழகியிருக்கிறேன். இங்கே இந்திய மாணவர்கள் மூன்று பேருடன் சேர்ந்து தங்கி இருக்கிறேன். அதனால் வீட்டு வாடகை பரவாயில்லை. மற்றபடி என்னால் அடிக்கடி பேச முடியாது, பூமதியை பார்த்துக்குங்க என்றவன் பூமதியிடம் பேசினான். அவ்வளவுதான். பெரும்பாலும் மூன்று மாதத்திற்கு ஒரு முறைதான் பேசுவான். இதோ இரண்டு வருடம் படிப்பு முடிந்து விட்டது. அதன் பிறகு ஆறு மாதம் கழித்து போன் பண்ணியவன், இங்கே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் வேலை கிடைத்திருக்கு, இங்கே வேலை செய்தால் செய்தால்தான் கடனை சீக்கிரமாக அடைக்க முடியும் என்றான். சரி, அவன் சொல்வதும் சரிதானே என்றார்கள் ஆச்சியும் அப்பச்சியும். பூமதியும் இதோ இன்னும் அப்பச்சி வீட்டில் வீட்டு வேலையும் மில்லு வேலையும் செய்து கொண்டு இருந்தாள். வேலைக்கு போய் ஆறு மாதம் கழித்து போன் பேசியது மட்டும் இல்லாமல் ஐந்து லட்சம் பணத்தையும் அனுப்பிவிட்டான். அதை பார்த்த ஆச்சியும் அப்பச்சியும், பரவாயில்லடி பூமதி, நீ மட்டும் துணிஞ்சு வீட்டை வித்துட்டு பணம் அனுப்பலைனா பாவம் அந்த பையன் அமெரிக்கா போயிருக்காது. போகலைனா இப்படி சம்பாதிக்க முடியுமா என்று பூமதியை பாராட்டினார்கள். அவள் பெருசா எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை. மச்சான் நல்லா இருந்தா சரி என்றாள். ஆனால் அப்பத்தா சும்மா இல்லை. ஏண்டி அவனுக்கு ரெண்டு வருஷம்தானே படிப்பு அப்படின்ன அவன் போய் மூணு வருஷமாச்சு, இன்னும் ஏன் வரலை? அங்கே வேலை பார்த்தா சம்பளம் அதிகமாக, அதனால் அங்கே வேலை பார்க்குறாரு என்றாள். சரி, ஒரு நட வந்து உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு போக வேண்டியது தானே? என் கண்ணு மூடு முன்னால் உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன்டி. அவனை சீக்கிரமாக வர சொல்லு என்றார். அதெல்லாம் சரியாக வராது அப்பத்தா, அவங்களுக்கு எப்போ எப்படி தோது வருதோ அப்பத்தான் வர முடியும் என்றாள். என்னடி இது என்று அங்கலாய்த்தார் அப்பத்தா. பூமதி அப்பத்தா சொல்லும் எதையும் காதில் வாங்குவது இல்லை. அவள் தோழி லக்ஷ்மி ஓரளவு வசதியான வீட்டு பெண். அவளுக்குத்தான் முதலில் கல்யாணமானது. மாப்பிள்ளை அரசு பள்ளியில் ஆசிரியர், நல்ல சம்பளம், நிறைய வரதட்சணை கேட்டார்கள். பின்னே அரசு பள்ளி ஆசிரியர் என்றால் சும்மாவா? வேலையே பார்க்காமல் சம்பளம் வீடு தேடி வருமே. சைடு பிஸ்னஸ் வேற பண்ணலாம், வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிக்கலாம். அப்படிப்பட்ட வேலை பார்க்கும் மாப்பிள்ளைக்கு மவுசு கூடத்தான் இருக்கும். நிறைய நகை, பணம், சீர் சாமான்கள் கொடுத்து விமரிசையாக திருமணம் செய்தார்கள். பூமதி தோழிக்காக மூன்று நாட்கள் கூடவே இருந்து உதவி செய்தாள். தோழிகள் நன்றாக இருக்கணும் என்று எப்போதும் மனதார நினைத்து கொள்வாள். இப்போது கவிதாவுக்கும் அகிலாவுக்கும் திருமணம் நிச்சயம் செய்திருக்கிறார்கள். நல்ல மாப்பிள்ளைகள். தோழிகள் இருவருக்கும் ஒரே மாதிரி டேபிள் டாப் வெட் கிரைண்டர் வாங்கி கொடுக்க கொடுக்க நினைத்திருக்கிறாள். கவிதாவும் திருமணமான போது சக்தி கவிதாவுக்கு திருமணமான போது சக்திவேல் வெளிநாட்டில் படித்து கொண்டு இருந்ததால் வட்டி காசு கட்டியதால் அவளுக்கு பெரிதாக எதுவும் செய்ய முடியலை. ஆனால் இப்போ அவளுக்கு மகன் பிறந்திருக்கிறான். துணிமணி, பேபி சோப், ஆயில், பவுடர் என்று வாங்கி கொடுத்து பார்த்துவிட்டு வந்தாள். இப்போது முதலில் அகிலாவின் திருமணம்தான். எனவே கவிதா, லட்சுமி, பூமதி மூவரும் ஒரே மாதிரி சேலை எடுத்து டிசைனர் பிளவுஸ் தைத்து கொண்டார்கள். அன்று அதிகாலை அதிகாலையில் எழுந்து சமைத்துவிட்டு ஆச்சியிடம் சொல்லிவிட்டு கல்யாணக்கார வீட்டிற்கு கிளம்பிவிட்டாள் பூமதி. புதுப்புடவை கட்டி லூஸ் ஹேர் விட்டு பின்னி பூ வைத்து இந்த ஒரு வருட சம்பளத்தில் அவள் சேர்த்து வைத்து வாங்கிய சின்ன நெக்லஸை போட்டுக்கொண்டு தங்கத்தோடு ஜிமிக்கியும் போட்டுக்கொண்டு கையில் கவரிங் வளையல் போட்டுக்கொண்டு அழகாக தலையில் மல்லிகை பூ வைத்து கிளம்பி வந்தவளை பார்த்த ஆச்சி அப்பச்சிக்கு மனம் நெகிழ்ந்து போனது. பூமதி நான்கு ஐந்து வயது குழந்தையாக இருக்கும் போதே வள்ளி இவர்கள் வீட்டிற்கு வேலைக்கு வரும்போது கூடவே வருவாள் பூமதி. அவளின் துருதுருப்பும் பேச்சும் அனைவரையும் கவர்ந்து விடுவாள். சிறு வயதிலேயே அப்பச்சி காரில் இருந்து இறங்கி உள்ளே வந்து கூடத்தில் சோஃபாவில் அமரும் போதே கையில் சொம்பில் தண்ணீருடன் வந்து விடுவாள். ஆறு வயது பூமதி அந்த அளவு சூட்டிகையான பெண்.
வெளியே போய்விட்டு வரும் அப்பச்சி தண்ணி கேட்பாங்க என்று தெரியும். அந்த சுறுசுறுப்பும் தெளிவும் அப்பவே இவங்களுக்கு பிடிக்கும். இப்போ வளர்ந்த பெண்ணாக திருமண வயதில் இருக்கிறாள். அந்த பையன் வந்ததும் திருமணத்தை முடித்து விடணும். அந்த பையன் போன் பேசினால் நீங்க கேளுங்க. பூமதிக்கும் அந்த பையனுக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும் என்றார் ஆச்சி. அப்பச்சிக்கும் அதே எண்ணம்தான். பளிச்சென்ற புன்னகை முகத்துடன் வந்து நின்றவளை பார்த்து, போயிட்டு வா, நானும் அங்கேதான் வருவேன் என்றார் அப்பச்சி. ஏனென்றால் வீட்டிற்கு அகிலாவின் அம்மா அப்பா அகிலாவோடு பத்திரிகை வைக்க வந்தார்கள். வழக்கமாக அவர்கள் மில்லில் வேலை செய்யும் இளம் பெண்களுக்கு திருமணம் என்றால் ஒரு பட்டுச் சேலையும் கால் பவுன் தங்கக்காசும் வைத்து ஆச்சியும் அப்பச்சியும் கொடுப்பார்கள். அகிலாவுக்கும் அப்படித்தான் கொடுத்தார்கள். முன்பெல்லாம் பட்டுச்சேலை, ஜாக்கெட், பழங்கள், பூ, ஸ்வீட்டு இவற்றுடன் ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தார்கள். இப்போது தங்கம் விற்கும் விலையில் அதெல்லாம் சாத்தியமே இல்லை என்பதால் கால் பவுன் பவுனோடு நிறுத்தி கொண்டார்கள். என் கண்ணே பட்டுவிடும் போல இருக்கு. இன்னைக்கு பூமதிக்கு சுத்தி போடணும் என்றார் ஆச்சி. வயதிற்கு தகுந்த உடற்கட்டும் மாநிறமும் குண்டு கன்னங்களும் பெரிய விழிகளும் இடைதொடும் நீண்ட பின்னலுமாக திருமண வீட்டிற்கு சென்றாள். மாப்பிள்ளை அழைப்பு முடிந்து திருமணமும் நல்லவிதமாக முடிந்தது. மூன்று தோழிகளும் மணப்பெண் பின்னே நின்று தோழிக்கு உதவினார்கள். வந்திருந்த ஊர்க்காரர்கள் அனைவரின் பார்வையும் பூமதி மேலதான். ஏதோ எடுக்க தனியாக வந்தவளை பிடித்து கொண்டார்கள் ஊரார் சிலர். என்னடி பூமதி, உன்னோட கூட்டாளிகள் எல்லாரும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நீ எப்போ எங்களுக்கு கல்யாண சாப்பாடு போட போற என்று கேட்க, எப்படி போடுவா, இத்தனை வருஷம் உழைச்சி சம்பாதிச்சதையெல்லாம் மச்சாங்காரனுக்கு கொடுத்துட்டா. இப்போ குடியிருந்த வீட்டையும் விற்று அவன் வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வச்சுட்டா. அவன் இப்போ அங்கே வேலை பார்க்குறானாம். இனி இவ தயவு அவனுக்கு தேவையில்லை, இனி அவன் ஏன் இங்கே வரப்போகிறான் என்றார்கள் அத்தையும் சித்தியும். என்னடி சொல்றீங்க, அப்போ பூமதியை இவன் மச்சான் கட்டிக்க மாட்டானா என்று ஊர்க்கார பெண்கள் பெண்கள் அத்தையையும் சித்தியையும் கேட்க, அவன் எப்படி கட்டுவேன் சொல்லுங்க, அவன் ஏற்கனவே சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பான். இப்பவே இவ தயவுல வெளிநாட்டுக்கு போய் படித்து டாக்டர் ஆகிட்டான். அவன் அழகுக்கும் படிப்புக்கும் இணையா கட்டுவானா? ஏண்டி பூமதிக்கு என்ன குறைச்ச? ஆள் அழகா மூக்கு முழியுமா இருக்கா, இவளுக்கு என்னடி குறைச்சல்? இவ அழகாத்தான் இருக்கா, யார் இல்லைன்னு சொன்னா? அவன் பேரழகனா இருக்கானே. வெளிநாட்டுக்கு போய் படித்த டாக்டர். பொதுவாக நம்ம நாட்டிலேயே டாக்டர் மாப்பிள்ளை டாக்டர் மா டாக்டர்கள் டாக்டரை தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, பார்த்துருக்காய் தானே? அப்புறம் அவன் எப்படி ஒன்பதாம் வகுப்பு படித்த இவளை கல்யாணம் பண்ணிக்குவான்? அவன் கூட படித்த வேலை பார்க்குற டாக்டர் கிட்ட வேலை டாக்டர் கிட்ட இவளை எப்படி அறிமுகப்படுத்துவான்? வீட்டு வேலைக்கு போகிறவன்னா இல்லை மில்லு வேலைக்கு போகிறவன்னா சொல்லுவான்? சொல்லுடி. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்று அத்தையும் சித்தியும் சொல்ல, அட கடவுளே, அப்போ பூமதியை கட்ட பூமதியை கட்ட மாட்டானா? பாவம், இம்புட்டு நாளாக சம்பாதிச்ச காசையும் அவனுக்கு கொடுத்து வீட்டையும் விற்று கொடுத்து ஒரு நடு ரோட்டுக்கு அவ வந்துட்டாளே என்று உறவு பெண்கள் வருத்தப்பட, நல்லா சொன்னீங்க, அவ நடு ரோட்டுக்கு வந்து மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நான் தான் போனா போகுதுன்னு பெரிய மனசு பண்ணி வீட்டை விட்டு விரட்டாம நடு வீட்டில் இருக்க விட்டுருக்கேன் என்று சித்தி சொல்லவும் பூமதி கண் கலங்க நின்றாள். அவள் ஒன்றும் வாயில்லா பூச்சியெல்லாம் இல்லை. ஆனால் இவர்கள் பேச்சுக்கு மறு பேச்சு பேச முடியலை. இவர்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் அவளுக்கே தெரியாதே. தெரியாத பதிலை எப்படி சொல்ல முடியும்? சித்தி பொய் சொல்கிறார். அதை பெரிதுபடுத்தினால் அப்புறம் இவளைத்தான் அதிகமாக டார்ச்சர் பண்ணுவார். பின்னே வீட்டில் பூமதி தங்கலாம் என்றவர் அவள் தாழ்வாரத்தில் தான் தன் பொருட்களுடன் வைத்து கொள்ளணும். அங்கேதான் சமைக்கணும், சாப்பிடணும், தூங்கணும். தாழ்வாரத்தை தாண்டி நடுகாலுக்குள் அவள் வரவே கூடாது என்று கட்டளை போட்டு விட்டாளே. சரி என்று இவளும் உள்ளே போகலை. அப்பத்தாதான் சொந்த வீட்டிலேயே இப்படி அகதி மாதிரி இருக்கிற உன் தலை எழுத்து இப்படி இருக்கேடி என்று அவளை நினைத்து புலம்பிக் கொண்டே அவளுடன் தாழ்வாரத்தில் தான் முடங்கிக் கொள்வார். அப்பத்தா, நீ ஏன் எங்கூட கிடக்கிற? நீ உள்ளே போய் படு. இது உன் வீடு, உன் வீட்டுக்காரர் சம்பாதிச்சு கட்டுன வீடு. உனக்கு அப்புறம்தான் மற்றவங்களுக்கு. நீ போய் படு என்றாள். நைட்டு வேலைக்கு போய்விட்டு காலையில் ஆச்சி வீட்டில் வேலை செய்துவிட்டு தூங்க வீட்டிற்கு வந்தால் இப்போதுதான் அவள் வீட்டு டிவியில் நாடகம் சத்தமாக ஓடும். சத்தத்தை குறைடி என்று மாமியார் சொன்னாலும் சித்தி கேட்க மாட்டார். இதனால் தான் பகலில் அவள் வீட்டிற்கே வராமல் ஆச்சி வீட்டிலேயே தூங்கி விடுவாள். இதையெல்லாம் ஊராரிடம் சொன்னால் மட்டும் என்ன ஆகப் போகுது? இப்படி பலவற்றை நினைத்துத்தான் இப்போதெல்லாம் வாயை மூடிக்கொள்கிறாள் பூமதி. எப்போதும் அவள் அப்படி வாயை மூடிக்கொள்ள ஒரு உறவு பெண் சும்மா இருக்க முடியாமல், சரி சுப்புத்தாயி, போனது போகட்டும், நீ உன் மகன் குணசீலனுக்கு பூமதியை கட்டி வையே, சொந்தம் விட்டு போகாது, அவளும் வேலை வெட்டி பார்த்து சம்பாதிக்கிறவ தான், உனக்கும் உதவியாக இருக்கும் என்று சொல்ல, அவ்வளவுதான். எங்கே இருந்துதான் சுப்புத்தாயிக்கு அவ்வளவு கோபம் வந்ததோ. என்னது இவளா, இவளையா என் மகனுக்கு கட்ட சொல்ற, நல்லா இருக்கே கதை வெறுஞ்சிறுக்கி. இவ மாமா மகன்கிட்ட பல்ல காட்டி மயங்கி அம்புட்டு பணம் சொத்தையும் கொடுத்துட்டு வெறும் சிறுக்கியாக நிற்கிறா. என் மகனுக்கு என்ன ராசா? இவளை மாதிரி அவன் எவ பின்னாடி போய் சுற்றி அலைஞ்சேன், எவளுக்கு பணம் கொடுத்தேன் சொல்லுங்கடி. இவ பணத்தை மட்டும்தான் அவன்கிட்ட கொடுத்து ஏமாந்தாளா, இல்லை அவளையே கொடுத்து ஏமாந்துட்டு நிற்கிறாளா அப்படின்னு யாருக்குடி தெரியும் சொல்லுங்க. அவன் சப்பி போட்ட மாங்கொட்டையை என் மகன் சாப்பிடணுமாக்கும், நல்லா இருக்கே உன் நியாயம் என்று பிழுவிழுவென பிடித்து சண்டை போட, வாயை மூடுங்க, இதுக்கு மேலே பேசுனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். நானா இப்போ வந்து உங்கள் மகனை எனக்கு கட்டி வைங்கன்னு கேட்டேன்? ஏதோ பேச்சுக்கு கேட்டுட்டாங்க, முடியாதுன்னுட்டு போக வேண்டியது தானே. நான் சூடு சொரண உள்ள மனுஷி, மானம் கெட்டு போய் உங்கள் வீட்டு வாசப்படிக்கு வரலை. என்னை பற்றி தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம். ஆமாம் சொல்லி போட்டேன். நான் எப்படிப்பட்டவன்னு எனக்கும் என்னை சுற்றி உள்ளவங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. என் மாமா மகன் எனக்கு கட்டி என் மாமா மகன் என்னை கட்டிக்குவாருன்னு நம்பி நான் பணங்காசு கொடுக்கலை. என் அம்மா சாகுற நேரம் மச்சானை படிக்க வை கைவிட்டுறாதேன்னு சொன்னாங்க. அதை நிறைவேற்றத்தான் நான் பாடுபட்டேன். என்னை அவர் கல்யாணம் பண்ணிக்கணும் என்று நான் நானோ என் அம்மா அப்பாவோ யாருமே நினைக்கலை. பிரதிபலன் எதிர்பார்க்காம தான் நாங்கள் உதவி செஞ்சோம். சரியா? அதுக்கு பேர் தான் உதவி. எனக்கு கல்யாணம் பண்ணி வையுங்கன்னு நான் போய் எந்த சொந்தக்காரங்க கிட்டேயும் கேட்கலை. ஏதோ வாய்க்கு ஆற்ற மாட்டாமல் பேசுகிறவங்க பேசட்டும். ஆனால் இனி எந்த இடத்துலையும் என்னையும் என் மச்சானையும் சேர்த்து வச்சு தப்பாக பேசுனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். நாம சொல்லிவிட்டேன். அருவாமனையை எடுத்தேன்னு வையுங்க, ஒரே சொருகுதான் சொருகிவிட்டு போயிடுவேன். என்கிட்ட விளையாடாதீங்க. அப்புறம் உங்கள் உசுறு உங்களுக்கு இல்லை. செஞ்சுட்டு தான் நான் செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு ஜெயிலுக்குள்ளே போய் உட்காந்துருவேன். யார் இருக்கா எனக்கு ஐயோ ஆத்தா அப்பான்னு பார்க்குறதுக்கு வருத்தப்படுறதுக்கு? ஆமாம் சொல்லி போட்டேன். எனக்கு கல்யாணமும் வேணாம், ஒரு கழுதையும் வேண்டாம். எனக்கு தெரியும், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க என்றாள்.